நல்லா இருக்கீங்களா? தயவு செய்து கதை கைதட்டலாம். ஏன்னா நான் எந்த ஊருக்கும் இப்படி வந்து செத்து போனதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்த சரித்திரம் கிடையாது மக்களே. ஆனால் இந்த குள்ளம்பட்டியினுடைய சந்தோஷத்துக்காக நான் எந்திரிச்சு வந்திருக்கேன் என்று சொன்னால் நீங்கள் தயவு செய்து கைதட்டுங்க மக்களே. ஏன்னா இந்த தட்டுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். பெண்களுக்கு ஏதாவது ஒன்றுனா ஆவியாக வந்து கூட அடிச்சு நொறுக்கி போடுவோம். யாராக இருந்தாலும் சொல்லிவிட்டு ஆமாம், அது அது வந்து வேற மாதிரி சரியா. ஆனால் நான் இருக்கிற வரை, தமிழக மக்கள் இருக்க வரை ஆண்டவனாலும் நம்மை அழிக்க முடியாது என்று சொல்லிக்கொண்டு பாசினவர் சொன்னாங்க, சார் நீங்கள் தயவு செய்து வந்து குள்ளம்பட்டிக்கு வந்துட்டு போங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, நான் அது சார் நீங்கள் ஒரு ஆள் வந்தால் போதும் எங்களுக்கு ஆண்டவனே வந்து அதில் பெரிய வார்த்தை சொல்ல வேண்டாம். ஏனென்றால் என்னை போல் கலைஞர்களை உருவாக்கிய மாபெரும் கடவுளும் தெய்வங்களும் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற சொன்னால் அதுதான் உண்மை. என்னை பொறுத்தவரையில் கட்டின பொண்டாட்டி சரி, பெத்த தாய் சரி, அந்த வீட்டோடு சரி, பொதுமக்கள் மத்தியில் ஒருத்தர் உயர்கிறார் என்றால் தயவு செய்து உங்கள் கைதட்டு தான் என்று சொல்லிக்கொண்டு இந்த செவியில் கேட்கும்படி ஒரு நல்ல கைதட்டு கொடுங்க மக்களை தயவு செய்து. அதான் சார் நீங்கள் சும்மா இருக்கணும், அதான் கை தட்டுமோ நீங்கள் தட்டினீங்கன்னா அப்புறம் எப்படி என்ன சார், அது என்ன சார் நீங்கள் இன்னும் அப்படியே இருக்கீங்க. மக்களை எனக்கா ஒரு கை தட்டுங்களா ப்ளீஸ். மக்களை நல்லா இருக்கீங்களா? என்னை யாராலும் அழைக்க முடியாது, ஏனென்றால் உங்கள் கைதட்டும் உங்கள் பாசமும் இருக்கும் அந்த விஜயகாந்துக்கு சாவு கிடையாதுன்னு சொல்லி இந்த மாதிரியெல்லாம் பாட்டுகளை மேனுவலாக வாசித்து இசை கச்சேரி நடத்தக்கூடிய தகுதி வாய்ந்த பல பேரின் மத்தியில் என்னுடைய நண்பருமான பாஸ்டின் ஐயா அவர்கள் மறக்கவே முடியாது. விஜய் டிவியில் வந்து பெருமை, நான் விஜய் டிவியில் வந்து ஒடியாந்துட்டேன். அப்போ இவர் தான் சொன்னார், இல்லை உங்களுக்கு திறமை இருக்குன்னு வந்து சொல்லி என்னை கூட்டு போய் ரெக்கமெண்டேஷன் பண்ணி எனக்கு நிறைய வாய்ப்பு வாங்கி கொடுத்தவர் ஐயா அவர்கள் சொன்னால் அவருக்கு நன்றி சொல்லி உங்கள் முன்னால் நான் நின்று பேசினேன் என்று நான் பெருமை கடமைப்பட்டிருக்கிறேன். பெருமை கொண்டு சொல்லி மக்களை நல்லா இருக்கீங்களா? எனக்கு இன்னொரு வாட்டி கைதட்டுங்களா ப்ளீஸ்.
Super super.